baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம். baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம்.
sai அப்பா மேல் நம்பிக்கையும் பற்றும் கொண்டு அவரை வணங்கி வரும் சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும். உங்கள் அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேற எல்லாம் வல்ல சாய் அப்பா உங்களுக்கு அருள் புரிவார். இன்றைய சாய் அப்பாவின் அமுதமொழியை கேட்போமா? அன்பு குழந்தையே, நீ அடுத்தவனுக்கு உதவி செய்யும் நேரம் வந்துவிட்டது. உன்னை விட்டு பிரிந்து சென்றவர் கூடும் நேரம் வந்துவிட்டது. உன் உதவி நாடி பலர் வரும் நேரம் வந்துவிட்டது. பெரும் செல்வந்தர் ஆகஸ்ட் போகிறாய். மகிழ்ச்சியாக இரு. என் வாக்கு பொய்யாகாது. நீ செய்கின்ற செயல்கள் நாளை சரித்திரம் படைக்க வேண்டும். எந்த ஒரு காரியத்தையும் தொடங்கும் முன் என்னை நினைத்து தொடங்கு. என் நாமத்தை உச்சரி. அதை நான் சுமூகமாக முடித்து வைப்பேன். இந்த உலகில் உள்ள இந்த மானிட படைப்புகள் அனைத்தும் அற்புதமானவை. அதேபோல் நீயும் அற்புதமானவன். நீ ஒரு மிகப்பெரிய காரியத்தை செய்வதற்காகவே இந்த உலகில் பிறந்துள்ளாய். அதனால் நீ படும் கஷ்டங்களை நினைத்து கலங்காதே. நீ பட்ட வேதனை, அவமானம், மனகசப்பு, வறுமை, கடன் தொல்லை ஒரு முடிவுக்கு வரும். அனைத்தையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ செய்த பாவங்கள், தவறுகள் அனைத்தும் இன்றோடு ஓடி ஒளிந்துவிட்டது. இனி நீ தொட்டது பொன்னாகும் நேரம். அதனால் ஒரு நாளும் கலங்காதே. அப்பா நான் இருக்கிறேன். நாட்களை எண்ணிக்கொண்டு இரு. ஒரு ஆரம்பம் இருந்தால் ஒரு முடிவு உண்டு. நமக்கு கிடைத்த இந்த மானிட பிறவியை மகிழ்ச்சியோடும் பொறுமையோடும் வாழ வேண்டும். நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல அர்த்தம் வேண்டாமா? உன்னை யாரும் பெருமையாக நினைக்க வேண்டாமா? உன்னை விட்டு போனவர்கள் மீண்டும் உன்னிடம் வந்து சேர வேண்டாமா? இது அனைத்தும் விரைவில் நிறைவேறும். ஒரு நாள் நீ சற்றும் எதிர்பாராத விதமாக ஒரு நல்ல செய்தி உனது வாயிற்கதவை தட்டும். நீ மேன்மேலும் வளர்ச்சி அடைந்து வாழ்வாங்கு வாழ்வாய். எல்லா செல்வங்களும் பெற்று மகிழ்ச்சியாக வாழ்வாய். நான் இவை அனைத்தையும் உன்னை வந்து சேரும்படி செய்வேன். உனது பிள்ளைகளையும் உனது குடும்பத்தையும் நானே முன் நின்று காப்பாற்றி தருவேன். உனக்கு சோதனையாக தெரிகிற இந்த காலத்தை மனதில் வைத்துக் கொள்ளாதே. இது எனது அற்புதங்கள் இனி உன் வாழ்வில் நிகழ்வதற்காக உருவான வழி என நினைத்துக்கொள். எத்தனையோ முறை உன்னை வீழ்த்தி பார்க்க ஆசைப்பட்டார்கள், முடியவில்லை. இழிவாக பொய்யுரைக்க ஆசைப்பட்டார்கள், முடியவில்லை. ஆபத்து உண்டாக்க நினைத்தும் முடியவில்லை. இதற்கு என்ன காரணம்? உன் கர்ம பலன்களே.
நான் உன்னுடனே இருப்பதை மறந்து இது போன்ற செயல்களில் ஈடுபட முயற்சி செய்கிறார்கள். எனது அனுமதியின்றி தொட முடியுமா எனது செல்வங்களை? சரி அப்பா, இதை யார்தான் செய்வது, என்ன காரணம் என்று கேட்கிறாயா? அது வேறு யாரும் இல்லை. உன்னை சுற்றி நல்லவர்களை தவிர மற்றவர்களுக்கும் இடம் கொடுத்திருக்கிறாய். அவர்கள்தான் இத்தனையும் உனக்கு செய்வது. முதலில் உன்னை மாற்றிக்கொள்ள பழகிக்கொள். முதலில் யார் நல்லவர் யார் கெட்டவர் என்பதை புரிந்து கொள். அதன்படி நடந்து கொள். அப்படி நடந்து கொண்டால் அதன் பிறகு நடப்பதை நீயே ஆச்சரியமாக பார்ப்பாய். நான் உன்னை என்னை காண அழைக்கிறேன், வா, விரைந்து வா. நான் அழைத்தால் மட்டுமே உன்னால் வர முடியும். எப்போது உன் காலடி இந்த ஷிரடி மண்ணில் படுகிறதோ அக்கணமே உனது கர்மபலங்கள் விலகி உன் கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு ஓடி ஒழியும். நான் இருக்கிறேன், கலங்காதே. நீ அழைத்தால் நான் வருவேன். தேவையில்லாமல் வருத்திக் கொள்ளாதே. நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்துக் கொண்டு இருக்கிறாய் என்பதை அறிவேன். உன்னை எனது கரம் கொண்டு இறுக பிடித்து காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன். இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாறும். உனது எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகிறது. எல்லாம் தவறாக நடக்கிறதே, என்ன செய்வது என்று நினைக்காதே. நான் இருக்கிறேன். நிதானமாக யோசித்து செயல்படு. அவசரப்படாமல் பொறுமையாக இரு. உன்னை விட்டு யார் விலகினாலும் அதையே நினைத்து கவலைப்படாதே. எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். யார் உன்னை வெறுத்தார்களோ, யார் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ, யார் உன் நம்பிக்கையை கெடுத்தார்களோ, அவர்கள் முன் நீ வளர்ச்சி அடைந்து உன் வாழ்வில் வெற்றி பெறப்போகிறாய். கவலைப்படாமல் இரு. நான் இருக்கிறேன், கோபம் வேண்டாம். உனக்கு வரும் அனைத்தையும் நான் ஏற்பேன். என் அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது. அதனால் கலங்காதே. அனைத்தும் பொடி பொடியாக போகிறது. உன் மனம் தெளிவாகும். இழந்ததை மீண்டும் பெறப்போகிறாய். உனக்கு குறைகள் ஏற்படாமல் பாதுகாப்பேன். உனது வாழ்க்கை வண்ணமயமாக போகிறது. உங்களை ஒவ்வொரு நிமிடமும் கவனித்துக் கொண்டிருக்கிறேன். எதற்கும் பயப்படாதே என்று என்னிடம் நீ தஞ்சமடைந்தாயோ அன்று முதல் இன்று வரை பாதுகாத்துதான் வருகிறேன். ஹூட் சிலர் உனக்கு பின்னால் உன்னை கேலியாக பேசுவதை கேட்டு வருந்துகிறாய். ஒன்றை நன்றாக புரிந்து கொள். அவர்கள் விமர்சனம் செய்ய காரணம் தெரியுமா?
உன் தரத்துக்கு வர முடியாத போது, உன்னிடம் இருப்பது போன்று அவர்களிடம் இல்லாத போது, உன்னை துன்புறுத்தி அது முடியாத போதுதான் அவர் இப்படி செய்கிறார்கள். இன்னும் உன் வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடக்கப் போவதையும் பார்க்கப் போகிறார்கள். என் வார்த்தை மீது நம்பிக்கை வை. நீ என் உயிரான குழந்தை. நீதான் எனக்கு உலகம். உன்னை முதுகில் குத்துபவர்கள் கண்டு வேதனை கொள்ளாதே. போர்க்களத்தில் புறமுதுகை காட்டுபவர்கள் வீரமானவர்கள் அல்ல, அவர்களின் கோழைத்தனம்தான் அவர்களை வீழ்த்தும். யாராக இருந்தாலும் அறம் என்பது ஒன்றே. பல்வேறு முகங்கள் அதற்கு இல்லை. ஒரே முகம்தான். அந்த முகத்தை உன்னிடம் பார்க்கிறேன். உனது நேர்மை உன்னை வழிநடத்தி செல்லும். உனக்கான அனைத்தும் விரைவில் உனக்கு கிடைக்கும். என்னுடைய முழுமையான அருளால் உன்னை ஆசிர்வதிப்பேன். நீ விரும்பிய தோற்றத்தில் நான் உன் கண் முன்னே தோன்றுவேன். உன்னை பாதுகாத்து வழிநடத்தி உயர்த்துவதே எனது தலையாய கடமை. மீண்டும் உனது கைகள் ஓங்கப் போகிறது. நான் இருக்கும் இடத்தில் எவரையும் நெருங்க விடமாட்டேன். எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டேன். படிப்படியாக உயரப் போகிறாய். அதை நானும் கண்டு களிக்கப் போகிறேன். ஆகவே எந்த ஒரு கடினமான சூழ்நிலையிலும் நம்பிக்கையை இழந்து விடாதே. நான் இருக்கிறேன். உன் எண்ணங்கள் நேர்மறையாய் மாறும். உனக்கான நிம்மதி, சந்தோஷம் பிறக்கும். உலகத்தில் என்ன மாறினாலும் நான் உன்னை விட்டு ஒருபோதும் அகல மாட்டேன். உன்னில் எப்போதும் நான் இருப்பேன். உன் அன்பின் ஆழத்தையும் உன் பக்தியின் தூய்மையையும் உன் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை நான் அறிவேன். நீ ஜெயமாக எல்லா செல்வ வளங்களைப் பெற்று சீரும் சிறப்புமாய் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். நீ என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்லப்பிள்ளை.